நான் இன்றைக்கி வந்து ஆழ் மனசோட சக்தியை பற்றி பேச போகிறேன். அதாவது எனக்கு சின்ன வயசுலேயே அதாவது சைக்காலஜின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே நான் வந்து ஆழ் மனசோட சக்தியை வந்து உணர்ந்தவன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசில் வந்து நிறைய சாமி கும்பிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து எப்போவுமே ஏதாவது மந்திரம் சொல்லிகிட்டே இருப்பேன் சொல்லிகிட்டே இருப்பேன் மந்திரங்கள் வந்து நான் ஏதாவது ஒரு மந்திரம் எடுத்துகிட்டு நான் ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லிகிட்டே இருப்பேன். நான் வந்து என்னென்ன விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா, நான் ஏதாவது சொன்னால் நடக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸோடு நான் பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இதுதான்னா நான் இதுதான் சொல்வேன். ஸோ நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் நடக்கும். அந்த மாதிரி வந்து என்னுடைய சக்தியை அப்பயே பார்த்துருக்கேன். அதாவது என்னுடைய ஆழ்மனசோட சக்தியை அப்பயே பார்த்துருக்கேன். அப்போ ஆக்சுவலி எனக்கு அப்போ புரியல, நம்ம சொல்கிறது எப்படி நடக்குது, நாம் என்ன சொன்னாலும் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ புரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாக போகும்போது கொஞ்சம் சைக்காலஜிக்கல் புக்ஸ் கொஞ்சம் பெருசாகும் போது நான் வந்து சைக்காலஜிக்கல் புக்ஸ்லாம் படிக்க ஆரம்பித்தேன் வளரும்போது. அப்போ வந்து மனசுக்கு இவ்வளோ சக்தி இருக்கா, நம்ம என்ன நினச்சாலும் நடக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துச்சு. சரி, ஓகே. ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வருஷம் வந்து ஜீசஸ் வேண்டினேன். ஜீசஸ் வேண்டும் பொழுது I used to say thank you Jesus all the time. எனக்கு அப்படி தான் அந்த எங்கள் நெய்பர் ஆண்டி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ வந்து ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து ஜீசஸ் கிட்ட இப்போ எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும்னா, எக்ஸாம் மார்க் எயிட்டி மார்க்ஸ் நான் வாங்கணும், நைன்ட்டி மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னா I should thank God. Jesus கிட்ட நான் thank you Jesus சொல்லணும். ஸோ எனி திங், அது படிப்பு ரிலேட்டட் இல்லை, எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எனக்கு எதாவது வேணும் அப்படின்னா நான் thank you Jesus சொல்லிட்டேன்னா அது சொல்லிகிட்டே இருக்க சொல்லுவாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். அப்போ ஜீசஸ் வந்து நீ ஜீசஸ் கிட்ட எவ்வளோ விசுவாசமாக இருக்க, எவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக இருக்க அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அது அதை ஜீசஸ் வந்து டெஸ்ட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ I ஐ நான் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன். எனக்கு நிறையா மிராக்கிள்ஸ் நடந்தது. இன்ஃபேக்ட் நான் ஜீசஸை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு நிறையா அதிசயங்கள் நடந்தது லைஃப்பில். நான் ஆச்சரியமாக பார்த்தேன், வா ஜீசஸ் வந்து நமக்கு எவ்வளோ செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்ஃபேக்ட் அதுக்கு ஜீசஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம், அந்த அந்த முன்னாடி வருஷம் வந்து நான் சபரிமலைக்கும் போயிருக்கேன். ஸோ சபரிமலைக்கு நான் ஏற்கனவே வந்து இந்த மந்திரங்கள் சொல்கிற பழக்கம். சபரிமலைக்கும் வந்து அந்த மலைக்கு போகும்பொழுது அந்த ஐயப்ப பூஜையெல்லாம் பண்ணுவாங்க பாருங்க, அந்த இதுலேயும் சரி, அதே மாதிரி மலைக்கு போகிறச்சையும் சில அதிசயங்கள் நடந்தது அப்போவே. அதாவது ஜீசஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஐயப்ப பூஜைக்கு ஐயப்ப மலைக்கு போகிறச்சையும் எனக்கு வந்து பல ஐயப்ப மலை போகிறதுக்கு முன்னாடியும் அந்த மாலை போட்டுட்டு இருக்கிற டைமும் எனக்கு வந்து அதிசயம் நடந்தது. அதே மாதிரி அந்த மலைக்கு போயிட்டு வரும்போதும் அதிசயம் நடந்தது. இது என்னென்னா, நான் வந்து ஐயப்பனை ரொம்ப சின்சியராக வேண்டிகிட்டு இருந்தேன். சபரிமலை ஐயப்பனை வந்து ரொம்ப சின்சியராக வேண்டிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போவும் வந்து கடவுள் வந்து என் கூட வந்து ஹெல்ப் பண்ணுற ஒரு ஃபீல் இருந்தது. I was totally connected to Lord Ayyappa. அதுக்கப்புறம் அந்த அது ஐயப்ப மலைக்கு போயிட்டு வர அடுத்த கொஞ்சம் சில மாதத்துலேயே ஜீசஸை ஃபாலோ பண்ணுறேன். ஜீசஸ் ஜீசஸை ஃபாலோ பண்ணுற அந்த ஒரு வருஷத்துலேயும் எனக்கு பல பல அதிசயங்கள் நடந்தது, உண்மையாகவே நடந்தது. எனக்கு அப்போ புரியல எப்படி இவ்வளோ அதிசயங்கள் நடந்தது அப்படின்றது எனக்கு தெரியல.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் நான் சைக்காலஜி புக்ஸ்லாம் படிக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலி நான் ஜீசஸ் கூட நான் எப்படி வெளியில் வந்தேன் அப்படின்னா, அந்த கிறிஸ்டியானிட்டி அந்த ஒரு வருஷம் தான் ஃபாலோ பண்ணேன். அப்போ ஃபாலோ பண்ண டைமில் நான் வந்து எங்கள் சப்ஜெக்டில் வந்துட்டு universe பற்றிலாம் வந்துச்சு. universe எப்படி ஃபார்ம் ஆச்சு, பிக் பேங் தியரி என்னென்னமோ வந்துச்சு. அப்போ வந்து நான் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போ கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் சாத்தான் அப்படின்ற ஒன்று இருக்குது, ஜீசஸ். இப்போ முஸ்லீம்ஸ்க்கு வந்து அல்லா, கிறிஸ்டியன்ஸ்க்கு வந்து ஜீசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க வந்து காமனாக பிலீவ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து சாத்தான் அப்படின்றது. ஸோ சாத்தான் வந்து கடவுளுக்கு அகெயின்ஸ்ட் அப்படின்ற ஒரு பிலீஃப் இருக்குது. ஸோ வந்து நான் இந்த பிக் பேங் தியரி இந்த மாதிரி universe ரிலேட்டடாக நான் படிக்கும்போது, இது ஸ்கூல் படிக்கும் போதே சொல்கிறேன், எப்படி அப்படி பார்த்தா எப்படி வந்து சாத்தான்றது ஒன்று இருக்குன்னு. சரி, ஃபஸ்ட்டு காட்னா என்ன, universe இவ்வளோ பெருசா, என்னோடய தாட் எப்படி போச்சுன்னா universe இவ்வளோ பெருசா, அவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்கா, அவ்வளோ பிளானட்ஸ் இருக்கா, அப்போனா அந்த காடு காடுன்னு சொல்கிறாங்களே அவர் யார் அப்படின்னு எனக்கு கேள்வி தோண தோணிச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்குள்ளே கேட்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டு பால்கனி சைடில் போயிட்டு நான் மேலே, I think அந்த அந்த டைம் வந்து ஒரு ஈவினிங் செவன் ஓ கிளாக் இருக்கும். நான் வந்து வானத்தை பார்த்துக்கிட்டு கேள்விகள் கேட்க ஆரம்பித்தேன். என் என்கிட்ட ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நான் ஏன்னா என் என்னோட நான் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த மந்திரங்கள் நிறைய சொல்கிறதுனால எனக்கு வந்து மனசை ஒருநிலைப்படுத்துகிற சக்தி இருக்குது. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு பிளேஸில் இருக்கோம், ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி வைக்கிறாங்க, இல்லை ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல இருந்தால் கூட அவங்க பேசுகிறதெல்லாம் கூர்ந்து கவனிக்கிற ஒரு சக்தி எனக்கு இருக்குது. ஸோ யா என்ன இப்போ எனக்கு கிளாஸில் கூட டீச்சர்ஸ் எல்லாம் நடத்தும்போது டக்குன்னு பிடிச்சிப்பேன். நான் வந்து போய் படிக்கணும், எக்ஸாமுக்கு முன்னாடி கூட நான் படிக்கிற ஆள் கிடையாது. ஸோ எனக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ கிளாஸில் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ ஞாபகம் இருக்கும். நான் அப்படியே போய் எக்ஸாமில் எழுதுவேன், மார்க் வாங்கிடுவேன். அந்த மாதிரி ஒரு பர்சன் நான். ஸோ என்னுடைய கவனம் வந்து ஒரு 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 வாட்டி தான் படிப்பேன். ஒரு புக்கை நான் எடுத்தேன்னா ஒரு வாட்டி தான் படிப்பேன். அந்த படிக்கிறதை வந்து ஆழமாக படிப்பேன். நான் அவ்வளோவா ஃபுல் புக்கெல்லாம் படித்தது கிடையாது என் லைஃப்பில். ஆனால் வந்து நான் எதையாவது படித்தா கூட நான் ரொம்ப ஆழமாக படிக்கிற ஒரு பர்சன்றதுனால ஒரே ஒரு வாட்டி நான் படித்தாலே என் லைஃப் லாங்காக என்னுடைய ஈவன் நான் சாகிற வரைக்கும் கூட ஞாபகம் வச்சுப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ஞாபக சக்தி எனக்கு. அந்த மாதிரி கூர்ந்து கவனிக்கிற ஆற்றல், ஒரு பயங்கரமான என்ன சொல்கிறது கான்சன்ட்ரேஷன் பவர் எனக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, இது எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய இப்போ நான் வந்து ஏதோ ஒரு கேள்வி எனக்குள்ளே கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேள்வியை நோக்கி என்னோடய மைண்டு போயிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து நான் since I have a very high concentration power, எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் டவுட் வந்துடுச்சு, ஏதோ ஒரு சந்தேகம் வந்துடுச்சு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி அப்படின்னா, இது என்னவா இருக்கும், இது ஏன் இப்படி இருக்குது, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இல்லை யாராவது ஒரு பர்சன் பற்றி கூட இருக்கலாம், யாராவது ஒரு பர்சன் இவர் ஏன் இவர் பார்த்தா சந்தேகமாக இருக்கே, இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறாங்க. ஸோ அப்படி ஏதோ ஒரு தாட் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, என்னோடய மைண்ட் வந்து அதை ப அந்த பர்டிகுலர் பர்சன் பற்றியோ இல்லை பர்டிகுலர் கொஸ்டின் பற்றியோ இல்லை பர்டிகுலர் விஷயத்தை பற்றியோ என்னோடய மைண்ட் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். அப்போ என்னாகும், நான் அதை பற்றி என்னோடய மைண்டுக்குள்ளேயே அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஓகே, ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து இப்போ நான் என்ன கேள்வி நான் என் மைண்டுக்குள்ளே கேட்டாலும் எனக்கு அதுக்கான ஆன்சர் வந்து வந்துடும், உடனே வந்துடும். ஒன்று அன்றைக்கே வந்துடும், ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்துடும் அந்த ஆன்சர். அப்படி இல்லைனா ஒரு நாளில் வந்துடும், இல்லைனா ரெண்டு மூணு நாளில், இல்லை மேக்ஸிமம் ஒரு ஒரு வாரத்தில். ஸோ என்ன கேள்வி கேட்டாலும் எனக்கு வந்து ஆன்சர் வந்து எவ்வளோ சீக்கிரம் வருமோ அவ்வளோ சீக்கிரம் வரும். மற்றவங்களுக்கு கிடைக்காத இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு ஈஸியாக கிடச்சிரும். சரியா? அந்த ஒரு அந்த ஒரு பவர் எனக்கு இருக்குது. அது எதனால் அப்படின்னா அது வந்து என்னுடைய கான்சன்ட்ரேஷன் பவர் தான், வேறு ஒன்றும் ரீசன் இல்லை. நான் ஒன்றும் தனிப்பட்ட வகையில் ஸ்பெஷலான பர்சன்லாம் கிடையாது. ஓகே, இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் கடவுளை பற்றி ஆராய்ச்சி பண்ணேன் அந்த டைமில். என்னவா இருக்கும் கடவுள்னா யார் அப்படின்னு, சரி பிக் பேங் தியரி அந்த universe லாம் பற்றி படிக்கும்பொழுது, சரி அப்போ கடவுள்ன்றது ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கணும், அந்த universe தான் கடவுளாக இருக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு அந்த டெசிஷன் நான் கொண்டு வந்தேன். சரி இதுதான் இருக்கும், அப்போ ஓகே, அப்போ சாத்தான்றது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது then I realised, I asked questions. See அந்த டைமில் இப்போ நம்ம அந்த ஸ்கூல் படிக்கிற டைமில் நம்மளுக்கு யாரும் கைடன்ஸ் இப்போ யாராவது சொல்லிக் கொடுத்தா தான் நம்மளுக்கு தெரியும். But I was able to get the answer myself. நானே எனக்கு கேள்வி கேட்டு எனக்கு பதில் வருது. ஓகே, சாத்தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்குள்ளே தான் இருக்கணும், வேற எங்கேயும் வெளியில் கிடையாது. ஸோ அங்கேருந்து தான் நான் கிறிஸ்டியானிட்டியை விட்டு வெளில வந்தேன். அந்த ஒன் இயர் நான் ஃபாலோ பண்ண கிறிஸ்டியானிட்டி ஸ்கூல் படிக்கிறச்சேன். ஆனால் அந்த கிறிஸ்டியானிட்டியை விட்டு நான் வெளியில் வந்தது கேள்வி கேட்டதுக்கப்புறம் தான். நான் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன், யார் கடவுள்னா யார், எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, அப்போ அந்த சாத்தான்றது உண்மையா, சாத்தான்றது யார்? ஸோ இதெல்லாம் கேள்வி கேட்க கேட்டதுக்கப்புறம் தான் அந்த கிறிஸ்டியானிட்டியை விட்டு வெளியில் வந்தேன். அதுக்கப்புறம் I became a free thinker. So actually இப்போ கூட நான் ஃப்ரீ திங்கர் தான் சொல்லணும். ஓகே, இப்போ வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் கழித்து நான் வந்து பகவத்கீதா படிக்க நேர்ந்தது. அப்போ நான் டோட்டலாக சரண்டர் ஆகிட்டேன் பகவத்கீதாவுக்கு. ஏன் அப்படின்னா அதில் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர்கிட்ட சொ சொல்லுவார், நிறைய விஷயம் சொல்லுவார், இந்த ஆத்மானா என்ன அப்படின்னு. ஆக்சுவலி பகவத்கீதா வந்து எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அதில் ஜாதி பற்றி பேசியிருக்கு, இது அப்படிலாம் எதுவும் கிடையாது அதில். ஆக்சுவலி அதில் வந்து இப்போது சொல்லுவாங்க, ஹிந்து மதத்தில் வந்து உபநிஷதங்கள் அதெல்லாம் இருக்குது. அது வந்து வேதங்களில் பார்த்தீங்கன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த வேதத்துலலாம் வந்துட்டு கடவுளை பற்றின அறிவு இருக்குது. கடவுள் எப்படி ஃபார்ம் ஆனார், universe எப்படி ஃபார்ம் ஆச்சு, கடவுள்னா யார், ஆத்மானா என்னன்ற விஷயங்கள் வந்து வேதத்தில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து சமஸ்கிருதத்தில், எஃப்கோர்ஸ் பகவத்கீதையும் சமஸ்கிருதம் தான். ஆனால் அதெல்லாம் டிரான்ஸ்லேஷன்ஸ் பார்க்குறது எல்லாம் நம்ம நம்ம வந்து நம்மளுக்கு ஈஸி ஆக்சஸ் கிடையாது. அது அதுக்கு வந்து பொறுமை வேணும் அதெல்லாம் படிக்கிறதுக்கு. ஸோ நம்மளுக்கு ஈஸியான ஆக்சஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பகவத்கீதா தான். அதை படிச்சிங்கன்னா நான் சொல்கிறேன், நான் படித்ததுலேயே மிக அற்புதமான புக் வந்து பகவத்கீதா தான். ஏன் அப்படின்னா அதில் வந்து கடவுளை பற்றின அறிவு இருக்குது. அது தவிர ஆத்மா அப்படின்றத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆத்மானா என்ன, ஆன்மாவோட குணநலன் என்ன, ஆன்மாவோட இது என்ன அப்படின்றது. நான் அந்த பகவத்கீதாவை படிச்சுட்டு ஆடி போயிட்டேன். Because அதில் நிறையா விஷயங்கள், கடவுளை பற்றின விஷயங்கள், ஆன்மா பற்றின விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா, அது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி, ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நான் கண்டுபிடிச்ச விஷயம். அதாவது நானே வந்து பால்கனியில் போயிட்டு கடவுள்னா யார் அது இதுன்னு சொன்னது, அது அஃப்கோர்ஸ் நான் கண்டுபிடிச்சதானே, எனக்கு யாரும் சொல்லித் தரல அந்த டைமில். ஸோ அப்போ வந்து கடவுள்னா இந்த universe ஏ கடவுள் தான். ஏன்னா ஹிந்து மதத்தில் எனக்கு சின்ன வயசுலேருந்து என்ன சொல்லி கொடுத்தாங்க, பிள்ளையார், முருகர், ஸோ டி நிறையா கடவுள் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சிவனை வேண்டுறது, விஷ்ணு வேண்டுறது, இப்படி தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கடவுள்லாம் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கார் அப்படின்றது வந்து நான் உணர்ந்தது வந்து நான் கேள்வி கேட்கும்போது எனக்கு யாருமே சொல்லித் தரலை. ஆனால் வந்து அதை கற்றுக்கிட்டேன் நான். அப்போ வந்து நான் வந்து டோட்டல் சரண்டர் ஆகிட்டேன். வா, அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ணர்ன்றது வந்து லைக் அந்த நான் இது நான் இன்ஃபேக்ட் நான் இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு வந்து கிருஷ்ணர் ராமர்லாம் வாழ்ந்தாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கதையெல்லாம் அந்த புராண கதைகள் வந்து நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளுக்கு இந்து மதத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த மாதிரி கடவுள் இருக்காங்களா இல்லைன்றது ரெண்டாவது விஷயம். இப்போது பகவத்கீதையை வந்து எழுதினவர் வந்து வேதவியாசர் அப்படின்றவர். ஓகே, அப்போது அந்த காலத்தில் முன்னோர்கள், அவர் நம்மளுடைய முன்னோர் தானே, அவர் ஒரு முனிவர், அவர் வந்து ஒரு முன்னோர் தான் நம்ம மனித குலத்துக்கு, அவர் ஒரு முன்னோர் தான். அவர் வந்து அந்த க அந்த பகவத்கீதையை எழுதும்போது அவர் ஞான திருஷ்டியில் பார்த்து எழுதினாருன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்தில் வந்து ஞானிகளுக்கு, அந்த காலத்து சன்னியாசிகள், அந்த காலத்து அவங்களெல்லாம் என்ன சொல்லுவீங்க, ரிஷிகள், அவங்களுக்குலாம் கடவுளை பற்றின அறிவு, ஆன்மாவை பற்றின அறிவெல்லாம் அப்போவே தெரிஞ்சிருக்கு. நம்ம வந்து இந்த மாடர்ன் சயின்ஸை வச்சு நம்ம ஏதோ கண்டுபிடிச்சி நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து அந்த காலத்துலேயே வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதாவது ஞான திருஷ்டினா அவங்க அந்த மெடிடேஷன்லாம் பண்ணுவாங்க நிறையா. ஸோ அதில் வந்து நிறைய கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்கன்னும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்ன விஷயம் ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னா, எனக்கு என்ன ஆச்சரியமாக இருந்தது பகவத்கீதையில் அப்படின்னா, கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் வந்து இப்போ மற்ற மதத்துக்காரர்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அவரை வந்து க அவர் யாராவது, அவர் பேர் கிருஷ்ணர் வச்சுக்கலாம், அவர் பேர் ஜீசஸ்னு வச்சுக்கலாம், அல்லான்னு வச்சுக்கலாம், என்ன வேறு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அது அவங்கவுங்க இஷ்டத்துக்கு. அது இந்த புராண கதையில் வந்து கிருஷ்ணர் பேர், அவ்வளோதான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவர் வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுப்பாரு அர்ஜுனனுக்கு. எனக்கு வந்து கடவுளை பார்க்கணும் அப்படின்னு அர்ஜுனன் அர்ஜுனன் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து இருக்கிறதுலையே ரொம்ப ஹையான கான்சன்ட்ரேஷன் பவர் உள்ள ஒரு மனிதர் தான் அர்ஜுனன். அதாவது கரெக்டாக குறிப்பார்த்து அம்பு எய்யும் ஒரு குணம் உள்ளவர் தான் அர்ஜுனன். அர்ஜுனனோட குணத்துக்காகத்தான், அதாவது அவருடைய மனசை ஒருநிலைப்படுத்தும் குணத்துக்காகத்தான் அவர் கடவுளை பார்த்தார்னு சொல்லப்படுது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை காமிப்பார். அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான சூரியன்கள், கோடிக்கணக்கான பிளானட்ஸ், கோடிக்கணக்கான கிரகங்கள் சுற்றுது. அந்த அவ்வளோ கோடிக்கணக்கான சூரியன்கள், அவ்வளோ கோடிக்கணக்கான பிளானட்ஸ் சுற்றுது, அவ்வளோ நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்கள் நத்திங் பட் அந்த சன் தான். எல்லா நட்சத்திரங்களும் சன் தான். ஓகே, ஸோ ஒரு ஒரு சன்னையும் சுற்றி, ஒரு ஒரு நட்சத்திரத்தையும் சுற்றி பல கிரகங்கள் வந்து உல அது என்ன சொல்வீங்க, பிளானட்ஸ் வந்து சுற்றுது. ஓகே, அது அந்த காலத்திலேயே வந்து கணிச்சு வச்சுருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படி அவ்வளோ கிரகங்கள், அவ்வளோ உலகம் உலகங்கள், அவ்வளோ நட்சத்திரங்கள், அவ்வளோ சூரியன்கள் வந்து அர்ஜுனர் அந்த காலத்தில் பார்த்துருப்பாரு அப்படின்றது எனக்கு ஆச்சரியமான விஷயம். ஏன்னா நம்ம இந்த காலத்து சயின்ஸில் தான் நமக்கு தெரியுது அவ்வளோ கேலக்சிஸ் இருக்குது, நிறைய கேலக்சிஸ் இருக்குது. நிறைய கேலக்சிஸில் ஒரு ஒரு கேலக்சிலையும் பல கோடி ஸ்டார்ஸ் இருக்குது. ஒரு ஒரு கேலக்சி கேலக்சிலையும் வந்து பல பல கோடி ஸ்டார்ஸ் இருக்குது. அந்த ஸ்டோ ஸ்டார்ஸ் எல்லாம் சுற்றி ஒரு ஒரு ஸ்டாரையும் சுற்றி நிறைய பிளானட்ஸ் சுற்றுது. இதுதான் ஆக்சுவல் உண்மை. உண்மையாக பார்த்தா நம்ம இப்போது எறும்பு சைஸ் கூட, நம்ம பாக்டீரியா சைஸ் கூட கிடையாது நம்ம மனிதர்கள் எல்லோரும். ஓகே, ஸோ அவ்வளோ கோடி நட்சத்திரங்கள் இருக்குது, அவ்வளோ கோடி பிளானட்ஸ் இருக்குது. சரியா? ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாரை சுற்றி அட்லீஸ்ட் ஒரு பிளானட்டாவது சுற்றுன்னு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சோலார் சிஸ்டமில் ஒம்பது பிளானட்ஸ் சுற்றுது. அதே மாதிரி நம்ம இருக்கிறது வந்து மில்கி வே கேலக்ஸி. அது மாதிரி நிறைய கேலக்ஸிஸ் இருக்குது, ஆண்ட்ரோமேடா கேலக்ஸி, அந்த மாதிரி நிறைய கேலக்ஸிஸ் இருக்குது. ஸோ நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது, சீரியஸ், அந்த மாதிரி நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது. சரியா? ஒரு ஒரு ஸ்டாரையும் சுற்றி அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ பிளானட்ஸ் அது மினிமம் சுற்றுது. ஸோ இதையெல்லாம் வந்து அர்ஜுனர் வந்து அவரோட இதில் பார்க்குறாரு. கிருஷ்ணருக்குள்ளே அந்த கிருஷ்ணர் வந்து அந்த விஸ்வரூப தரிசனம் எடுக்கிறாரு, அது பார்க்குறாரு. நான் அப்படியே இதை நான் இந்த இதை படிக்கும் பொழுது அப்படியே டோட்டல் சரண்டர் டு பகவத்கீதா. ஏன்னா இது நான் வந்து கணிச்சு வச்சுது, அதாவது நான் வந்து சயின்ஸ் படித்து ஓகே இதுதான் கடவுளாக இருக்க முடியும், கடவுளுக்குள்ளே இவ்வளோ நட்சத்திரங்கள், இவ்வளோ கோடி கோடி கணக்கான பிளானட்ஸ்லாம் இருக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் கடவுள், அவ்வளோ பெரிய பிரபஞ்சம் கடவுள் அப்படின்னு நான் இது பண்ணி வச்சுருக்கேன். அது அப்படியே அங்கே இருக்கும்போது அப்படியே நான் டோட்டல் சரண்டர் ஆகிட்டேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட் திங், இந்த universe வந்து அவ்வளோ பெருசு. நம்மெல்லாம் வந்து பாக்டீரியாவோ இல்லை வைரஸோ இத்தினூண்டு சைஸ் கூட கிடையாது, கண்ணுக்கு தெரியாத ஒரு மைக்ரோ ஆர்கானிசம் கூட கிடையாது இந்த பிரபஞ்சத்தை கம்பேர் பண்ணுறச்சே. ஓகே, ஆனால் மனுஷன் எப்படி நினச்சிக்கிட்டு இருக்கான், ஏதோ என்னமோ பெரிய நம்ம தான் வசதி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் எல்லாருக்கும். ஓகே, ஃபைன். இப்போ நான் இது எதுக்கு பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம பேச வந்த டாபிக் வந்து ஆழ்மனசு. ஓகே, ஸோ இந்த universe ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிளானட்ஸ் இருக்குது, அவ்வளோ ஸ்டார்ஸ் இருக்குது, அண்ட் இந்த universe ஃபுல்லாக எனர்ஜி இருக்குது. சரியா? ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த universe ஃபுல்லாக அவ்வளோ லிவிங் பீயிங்ஸ் இருக்குது. அதாவது சன் வந்து பிளாஸ்மா ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் நான் சொல்கிறேன், பிளாஸ்மா ஸ்டேஜ்லேயும் லைஃப் இருக்குது. பிளாஸ்மா ஸ்டேஜில் லைஃப் இருக்காது, எந்த ஆர்கானிசமும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ஏன்னா எப்படி வந்து தண்ணிக்குள்ளே வந்து உயிரினங்கள் இருக்கோ அதே மாதிரி ஒரு பிளாஸ்மா ஸ்டேஜ்லேயும் அவ்வளோ டெம்ப் ஹை டெம்பரேச்சர்லேயும் கண்டிப்பாக உயிரினங்கள் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம வந்து அந்த இதுக்கிட்ட போக முடியாது. அவ்வளோ six thousand degree Celsius, fifteen thousand degree Celsius temperature கிட்ட நம்ம போக முடியாது. நம்ம பஸ்மம் ஆகிடுவோம். நம்ம அங்கே கிட்ட போகிறதுக்குள்ளேயே நம்ம எரிஞ்சிட்டு சாம்பல் ஆகிடுவோம். ஸோ அதனால் நம்ம அங்கே போக முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த மாதிரி ஒரு இடத்துல உயிரினங்கள் வாழறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியாத உயிரினங்கள் அங்கே இருக்கலாம். நம் அதாவது அந்த வெப்பத்துக்கு ஏற்ப அந்த சிக்ஸ் தௌசண்ட் டிகிரி செல்சியஸோ இல்லை ஃபிஃப்டீன் தௌசண்ட் டிகிரி செல்சியஸோ இருக்கிற அந்த வெப்பத்துக்கு ஏற்ப அங்கே உயிரினங்கள் வாழலாம். ஓகே, அதே மாதிரி universe ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எனர்ஜி தான். இப்போ universe ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காஸ்மிக் எனர்ஜின்னு ஒன்று பரவுது, பிரபஞ்ச சக்தின்னு கூட சொல்லிக்கலாம் அதை நீங்கள். காஸ்மிக் எனர்ஜி எல்லா இடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி எனர்ஜின்றது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஹீட் எனர்ஜியாக இருக்குது, லைட் எனர்ஜியாக இருக்குது. இப்போ எலக்ட்ரிக்கல், இப்போ இந்த மாடர்ன் டைம்ஸில் வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி வந்து இன்னொரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், இப்போ பா ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கெமிக்கல் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம், ஹைட்ரோ எனர்ஜியை வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி, ஹீட் எனர்ஜியை லைட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம், லைட் எனர்ஜியை ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எனர்ஜியை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ ஆக மொத்தத்தில் அந்த ஒன்று ஒரு எனர்ஜி தான். அந்த ஒரு எனர்ஜி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் இருக்குது, விதவிதமாக இருக்குது. ஓகே, ஸோ டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸில் இருக்குது, நம்ம கன்வெர்ட் ஆகுது. ஸோ ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியை நம்ம மனுஷங்களே கன்வெர்ட் பண்ணுறோம், அதுவாகவும் கன்வெர்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த universe ஃபுல்லாக எனர்ஜி தான், அதாவது சக்தி தான். அந்த சக்தி, அந்த எனர்ஜி தான் இந்த universe ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. நம்ம சொல்லுவோம் அந்த positive negative energy, positive energy and neutral energy, இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஸோ இது ஆக்சுவலாக அந்த எனர்ஜி தான், இந்த காஸ்மிக் ஃபுல்லாக, அந்த universe ஃபுல்லாக பரவி இருக்கிற இந்த எனர்ஜியை தான் நம்ம மூணாக டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பாசிட்டிவாக யோசிச்சா நம்மளுக்கு பாசிட்டிவ் திங்ஸ் நடக்கும், நெகட்டிவாக யோசிச்சா நெகட்டிவ் திங்ஸ் நடக்கும். இதுதான் ரகசியம், இதுதான் பிரபஞ்ச ரகசியம். உண்மையாகவே பார்த்தா இதுதான் பிரபஞ்ச ரகசியம். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து லைஃப்பில் நிறைய ப்ராப்ளம்ஸ், எல்லோருக்குமே ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ப்ராப்ளம் இல்லாத மனுஷங்களே இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது மனசு உடஞ்சி போயிடும். ஓகே, அதில் தான் சில பேர் வந்து இந்த சூசைட் பண்ணிக்கிறது இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம srimathi கூட சூசைட் பண்ணிக்கிட்டா. அவளுக்கு தெரியல, இன்னும் ஒரு வருஷம் தான் இந்த பன்னெண்டாம் கிளாஸ் முடி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்துட்டா அதுக்கு மேலே நம்மளே சாதிக்கலாம், நிறைய சாதிக்கலாம் அப்படின்றது அவள் வந்து அந்த ஃப்யூச்சரை நினைக்காம தன் வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா. இது மாதிரி நிறைய பேர் வந்து நெகட்டிவ் எனர்ஜி கொண்டு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்க அவங்க லைஃபையே தொலைச்சிக்கிறாங்க. ஏதோ ஒரு தோல்வி, காதல் தோல்வி, இல்லாட்டி ஏதோ ஒரு தோல்வி லைஃப்பில், படிப்பு வரலைன்னு தோல்வி, வேலை கிடைக்கல, பணம் இல்லை, ஏதோ ஒரு தோல்வி லைஃப்பில் வந்து எல்லோருமே வந்து நிறைய பேர் இந்த தற்கொலை செய்பவர்கள் வந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜியால் சூழப்படுறாங்க. ஆனால் என்ன செய்யணும் அந்த இடத்துல அப்படின்னா, நீங்கள் எப்படி உங்கள் லைஃப்பை பாசிட்டிவாக ஆக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ எனக்கு எப்படின்னா, நான் நிறைய டைம் அழுதுருக்கேன். லைக் எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு கஷ்டம் வந்து நம்மளை வந்து துன்புறுத்தும், ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மளை போட்டு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, திடீர்னு எனக்கு சுவாமி விவேகானந்தரோட ஃபோட்டோ பார்த்தாலோ, இல்லை அவர் ஜஸ்ட்டு அவரோட எழுத்துக்கள், அவரோட ப்ராவர்ப்ஸ் ஏதாவது, அவர் பேசின பொன்மொழிகள் ஏதாவது படித்தாலும் சரி, ஆனால் அதை படிக்கணும்னு அவசியம் இல்லை, அவரை பார்த்தாலே எங்கேருந்தோ எனக்கு கான்ஃபிடன்ஸ் வரும், எங்கேருந்தோ எனக்கு தைரியம் வரும். ஸோ சரி வாழ்ந்து தான் பார்ப்போமே, என்ன தான் நடக்குது பார்ப்போமேன்ற ஒரு தைரியம் வரும். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம கொண்டு வரணும், ரைட்? இது இதுதான் பிரபஞ்சத்தோட ரகசியம். ஸோ லைஃப்பில் வந்து எல்லோருக்கும் கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள் எப்படி அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வருவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் வந்து வெளி மனசு ஒன்று இருக்குது. வெளி மனசுன்றது வந்து கான்ஷியஸ் மைண்ட். ஓகே, ஸோ நார்மலாக இப்போ பார்க்குறோம், ஒருத்தன் நடந்து போகிறாரு, இவன் ஏன் இந்த பக்கம் போகிறான், ஏதோ வண்டி வருது, இது வண்டி வருது. ஸோ இது வந்து நார்மலாக கான்ஷியஸாக வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த கான்ஷியஸ் மைண்ட் வந்து கேட்குது, ஓகே இவர் நின்று பேசிகிட்டு இருக்காரு, இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஸோ இது வந்து கான்ஷியஸ் மைண்ட். நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. சூப்பர் கான்ஷியஸ் மைண்டு நம்ம தேவையில்லாத அப்புறம் பார்த்து. சப்கான்ஷியஸ் மைண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆன்மா இருக்கு இல்லையா, அந்த ஆன்மாக்கும் சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது ஆழ் மனசுக்கும் ஒரே ஒரு நூல் இழை தான் இருக்குது, ஒரே ஒரு லைன் தான். ஓகே, ஸோ சொல்லுவாங்க இல்லையா, ஆழ் மனசில் எந்த விஷயத்தை போட்டாலும் அது அது நடத்தி காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வருது. இப்போ இங்கே வரேன் பாயிண்ட்டுக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, இப்போது அது எப்படி நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்த, ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து எப்படி நீங்கள் ஆழ் மனசுக்கு கொண்டு வருவீங்க அப்படின்னா, நான் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுன்னு வச்சுக்கோமே, ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிறேன். ஓகே, ஒரு ஒரு பேச்சுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் ஃபெயில் ஆகிட்டே வரேன். ஒரு ரெண்டு எக்ஸாம் டெய்லி ஏதோ ஒரு எனக்கு மேத்ஸே வரல, நான் ஃபெயில் ஆகிறேன்னு வச்சுக்கோமே. அப்போ வந்து நான் சொல்லிக்கணும், என் மனசில் நான் சொல்லிக்கணும். இது வந்து எ- எது எதுக்கு வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், என்ன என்ன மாதிரி பர்சனாக இருந்தாலும் அப்ளை பண்ணி. நான் வந்து நல்லா படிக்கிறேன், மேத்ஸ் நல்லா வருது எனக்கு, நிறையா மார்க்ஸ் வாங்குறேன் அப்படின்னு நான் அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை வந்து கான்ஷியஸ் மைண்டுக்கு நான் எடுத்துகிட்டு வரணும். ஃபஸ்ட்டு நான் வந்து ரிப்பீட் பண்ணணும். ரிப்பீட் பண்ணணுன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரிப்பீட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Whenever you are calm, நீங்கள் அமைதியாக இருக்கிற டைமில் அது ஒரு வாட்டி சொல்லிக்கலாம். ஒரு one hour once, two hours once, நான் வந்து நல்லா படிக்கிற பொண்ணு, நான் நிறைய மார்க் வாங்குறேன், எனக்கு மேத்ஸ் நான் நல்லா பண்ணுறேன், மேத்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் மேத்ஸில் நான் ஃபெயில் ஆகிற பொண்ணாக இருந்தால் ஜஸ்ட் சொல்கிறேன். ஸோ அது அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது என்னாகும், நம்ம ரிப்பீட் பண்ணுறோம்ல, அந்த ரிப்பீட் பண்ணுறது என்ன ஆகுது? ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன, என்னோட subconscious mind, என்னுடைய ஆழ் மனசுக்கு நான் எப்படி அது ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ அது கேட்டுக்கும், ஆமாம் இல்லை நான் நல்லா படிக்கிற பொண்ணு, அது தெ அதுவே எடுத்துக்கும். அந்த ஆழ் மனசு வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அதை, நம்ம என்ன பிலீவ் பண்ணுதோ, அந்த ஆழ் மனசு வந்து என்ன நம்புதோ அது அப்படியே செய்யும். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ நீங்கள் வந்து கஷ்டப்படணுன்னே அவசியம் இல்லை. ஸோ அந்த இப்போ நான் அந்த மாதிரி சொல்லும்பொழுது என்ன ஆகுது, அந்த ஆழ் மனசுக்கு அது போகுது. ஆழ் மனசுக்கு போகும்போது ஆழ் மனசு அதை நம்புது. ஆமாம் நான் நல்லா படிக்கிற பொண்ணு, நான் நிறைய மார்க் வாங்குறேன், எனக்கு மேத்ஸ் நல்லா வரும் அப்படின்றது வந்து அந்த ஆழ் மனசை நம்பும்பொழுது என்ன ஆகும்னா, ஃபெயில் ஆகிட்டு இருக்கிற பொண்ணு என்ன பண்ணும் அப்படின்னா, ஜஸ்ட்டு மேத்ஸ் ஒன்றுமே பண்ணாது, ஜஸ்ட்டு கிளாஸில் டீச்சர் நடத்துகிறாங்களா மண்டையில் ஏற்றிக்கும். ஓகே, ஜஸ்ட் ஒரு அந்த ப்ராப்ளம் போட்டு கூட பார்க்க வேணாம், ஆனால் மண்டையில் ஏறும். This is what happens. அதாவது ஈஸியாகிடும். அதாவது கஷ்டப்பட்டு படித்தா கூட அந்த மண்டையிலே ஏறாத அந்த மேத்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் திங்கிங் நம்ம உள்ளே கொண்டு வரும்போது அந்த ஜாப் வந்து ஈஸியாகிடும். அந்த படிப்புன்றது வந்து ரொம்ப ஈஸியாகிடும். இது வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு பணம் பணம் விஷயமாகட்டும் எதுவாகட்டும் இது வந்து ஈஸியாக வந்து அக்வயர் பண்ணலாம். ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க, அதை வந்து நம்மளுடைய பாசிட்டிவ், அதுக்கு தான் பாசிட்டிவ் திங்கிங் சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, நெகட்டிவ் திங்கிங் வந்தால் கூட அது அஃபெக்ட் ஆகும். சின்னதாக ஒரு நெகட்டிவ் திங்கிங் வந்தால் கூட அஃபெக்ட் ஆகும். அதுக்காக தான் நம்ம அந்த நெகட்டிவ் திங்கிங் அவாய்ட் பண்ணணும். ஓகே, ஸோ என்னால் இது முடியாது, ஏன்னா இது செய்ய முடியாது, எனக்கு இந்த மாதிரி எனக்கு எனக்கு இதில் டேலண்ட் இல்லை, எனக்கு இது பண்ண தெரியல அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு அந்த திங்கிங்கை அவாய்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான திங்கிங் நீங்கள் எப்போ கொண்டு வரோமோ நம்ம, அப்போ தான் வந்து positive things will start happening. So அந்த subconscious மைண்டுக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா, அது என்ன நம்புதோ, நான் ஒரு ஜீனியஸ்ன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோமே, என்ன நினச்சிக்கிட்டேன், நான் ஒரு ஜீனியஸ்ன்னு நினச்சிக்கிறேன். நான் ஆக்சுவலி நான் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், உண்மையாகவே நான் இதை டெஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஒரு வாட்டி நம்ம இந்த ஆழ்மனசோட பவரை தான் டெஸ்ட் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு என்னை என்னை பற்றி நான் கொஞ்சம் திங்கிங் கொஞ்சம் ஹையாக வச்சேன். நான் வந்து நான் ஒரு ஜீனியஸ், நான் நல்ல என்ன சொல்கிறது, நான் நல்லா படிக்கிறேன், நான் ஒரு ஜீனியஸ் அப்படின்னு சொல்ல என் மைண்டில் நினைக்க ஆரம்பித்தேன். வித்தின் டூ டேஸ் என்னை சுற்றி இருக்கிறவங்க, அவ்வளோ நாள் என்னை கூப்பிடல, ஆனால் வித்தின் டூ டேஸ் என்ன டூ த்ரீ டேஸ் என்னை சுற்றி இருக்கிறவங்க they started calling me as genius. நிஜமாக இது நடந்தது. ஸோ நம்ம ஜீனியஸான்றது நமக்கு தெரியாது, ஆனால் அந்த மைண்டு வந்து நான் கொண்டு வந்தேன். ஸோ என்னுடைய ஆழ் மனசு என்ன நம்புதோ அதை வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களும் வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து இப்போ எனக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா கூட அந்த ஆழ் மனசுக்கிட்ட நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆட்டோமேட்டிக்காக கொண்டு வந்துடும். இதுதான் வந்து ஆழ் மனசோட பவர்.
ஸோ இதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் பேசுகிறேன். ஆழ்மனசோட பவர் என்ன அப்படின்றத டெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறேன். இப்போது கிறிஸ்டியானிட்டியில் எனக்கு விஷயம் ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, கிறிஸ்டியன் ப்ரேயர்ஸ். இப்போ நீங்கள் ஹிந்துவிசம், முஸ்லீம், இஸ்லாம் ப்ரேயர்லாம் எப்படி வேலை செய்வோம் எனக்கு தெரியாது. ஆனால் கிறிஸ்டியன் ப்ரேயர்ஸு நீங்கள் ப்ராப்பராக அவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ நீங்கள் அது பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா விஷயமும் நடக்கும். அவங்களுக்கே வந்து கிறிஸ்டியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மிராக்கல்ஸ்லாம் நடக்கும் சொல்லுவாங்க. அது உண்மையாகவே அது உண்மை. அதாவது மிராக்கல்ஸ்னால் லைக் கால் அடிப்பட்டவர் எழுந்திரிச்சு நிற்கிறது அந்த மிராக்கல்ஸ் சொல்ல, இப்போ லைஃப்பில் சில மிராக்கல்ஸ் நடக்கும்ல, அது எப்படி நடக்குது அவங்களுக்கு அப்படின்னா அவங்க மைண்டு நம்புது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு ஃபோன் வேணும் இல்லை ஒரு லேப்டாப் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு கடவுளே எனக்கு ஒரு லேப்டாப், எனக்கு அது வாங்குற சக்தி இல்லைன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, எனக்கு ஒரு லேப்டாப் வேணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஹிந்துஸ் அண்ட் முஸ்லீம்ஸ் என்ன பண்ணுவோம், எனக்கு ஒரு லேப்டாப் வேணும் ப்ளீஸ் காட் ஹெல்ப் மீ அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு போவோம். அது வந்து நம்மளுக்கு வந்து பாதி பிலீவ் பண்ணுவோம், பாதி வந்து ஐயோ அது நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு டவுட் வரும். ஓகே, பட் வந்து கிறிஸ்டியன்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, not all the Christians, ஏன்னா எல்லாருக்குமே அந்த இது இருக்கான்னு தெரியல, அந்த ஆனால் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா thank you Jesus சொல்லிடுவாங்க. எப்படி பார்த்தீங்கன்னா, ஜீசஸ் நீங்கள் எனக்கு இந்த லேப்டாப் எனக்கு கொடுத்ததுக்காக thank you Jesus. அப்போனா என்ன அர்த்தம்னா அவங்களோட மைண்ட் வந்து நம்ப ஆரம்பிச்சிச்சு, அதாவது இந்த லேப்டாப் அவங்க கையில் வந்தாச்சு அப்படின்ற மாதிரி நம்ப ஆரம்பிச்சதோடனே வித்தின் ஃபியூ டேஸ் அவங்களுக்கு வந்துடும். அவங்க என்ன கேட்குறாங்களோ அது வந்துடும். இது ஏன் அப்படின்னா இது ஆழ்மனசோட சக் சக்தி. இது வந்து எனக்கு நான் ஜீசஸ் ஃபாலோ பண்ணுற டைமில், கிறிஸ்டியானிட்டி நான் ஃபாலோ பண்ண டைமில் எனக்கு புரியல. அப்போ வந்து நான் ஜீசஸ் தான் இந்த மிராக்கிள் செய்கிறாருன்னு நம்புறேன் நம்பினேன். ஆனால் ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா நம்ம subconscious mind தான் அதை நம்மளுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குது. ஸோ நான் வந்து என்னுடைய மனசில் வந்து க எனக்கு இது கிடச்சிருச்சு, ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்னு நம்பும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இதுதான் ஆழ்மனசோட சக்தி. ஆழ்மனசு எதை நம்புதோ அதை வந்து தன் கிட்ட கொண்டு வந்துடும். சொல்லப்போனால் நீங்கள் வந்து ஆழ்மனசு ஆழ்மனசு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம சோலோட ஒரு ஒரு ஒரே ஒரு லைன் தான். ஓகே, நம்ம ஆன்மா கூட ஒரே ஒரு லைனில் தான் இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும், நம்மளை சுற்றி இருக்கிற எனர்ஜி, நான் சொன்னேன் இல்லையா, நம் இந்த universe ஃபுல்லாக எனர்ஜி தான் இருக்குது. ஸோ subconscious mind ஒரு விஷயத்தை நம்பும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த எனர்ஜியை தூண்டும். அது என்ன பண்ணும், நம்ம subconscious mind எதை நம்புதோ அதுபடியே நடக்கும். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற எனர்ஜிஸ், ஸோ கண்டிப்பாக வந்து என்டையர் universe ஐயும் இருக்க முடியாது, அதுவும் பண்ணலாம். இப்போ நான் இங்கே இந்த இடத்துல உட்காந்துட்டு நான் எங்கேயோ இருக்கிற ஒரு பிளேஸில், universe இல் ஏதோ ஒரு பிளேஸில் இருக்கிற ஒரு ஒரு பர்சனையோ இல்லை எதையோ நான் அட்ராக்ட் பண்ண முடியும். அது அது அந்த சக்தி மனசுக்கு இருக்குது. ஸோ வந்து நான் வந்து இப்போ எனக்கு எதாவது வேணும் அப்படின்னா அந்த சுற்றி நம்மளை சுற்றி ஒரு எனர்ஜி இருக்குது இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேக்னெட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டுக்குள்ளேயே டைனி மேக்னெட்ஸ் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எல்லாம் அலைன் பண்ணியிருக்கும் ஒரே சைடு. இப்போ நார்த் போல்னா நார்த் போலை ஃபேஸ் பண்ணுற மாதிரி, ஸோ இந்த சைடு ஃபுல்லாக சவுத் போல். ஸோ அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்னெட்டுக்குள்ளே எப்படி வந்து அந்த டைனி மேக்னெட்ஸ் உள்ளே இருக்கிறது வந்து அசம்பிள் ஆகுதோ, அதே மாதிரி நம்ம எண்ணங்கள் வந்து ஒரு நிலைப்பட பட நம்ம ஆழ்மனசு வந்து ஆழ்மனசு வந்து எப்போ எக்ஸிக்யூட் பண்ணணும்னா திங்ஸை நம்மளுடைய மனசு வந்து ஒருநிலைப்படணும். ஸோ நம்ம வந்து ஆழ்மனசு கூட பேசணும், நம்ம ஆழ்மனசை வந்து ஒரு விஷயத்தை நம்ப வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் திங் நம்ம செய்ய வேண்டியது நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும். நம்ம மனசு வந்து எவ்வளோ ஒருநிலைப்படுதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆழ் மனசை வந்து ரீச் பண்ண முடியும், சரியா? ஸோ ஒருநிலைப்பட்ட மனம் வந்து ஈஸியாக வந்து எதையுமே அடையக்கூடிய சக்தியை பெறும். ஓகே, எல்லா மதங்கள்லையும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லித்தராங்க. கடவுளை வந்து வேண்டும்னு சொல்லுவாங்களே, அது என்ன சொல்லுவாங்களே, ஒருநிலைப்பட்டு வேண்டணும். இப்போ படிக்கும்போது கூட ஒரு நிலை ஒருநிலைப்பட்ட மனதால் வந்து ரொம்ப பெரிய இவ்வளோ பெரிய புக்கை கூட சீக்கிரமாக படிச்சிட முடியும், சரியா? ஒருநிலைப்படுற மனம் வந்து இப்போ கடவுள்கிட்ட ரெண்டு நிமிஷம் ப்ரே பண்ணால் கூட போதும். தியானம் பண்ணும்போது கூட தியானம் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்துவதற்கு தான். அந்த மனசு ஒருநிலைப்பட பட என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய ஆழ் மனசு வந்து சக்தி பெறும். நம்ம நம்ம வந்து என்ன சொன்னாலும் அது ஆழ் மனசு வாங்கிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது எல்லா விஷயங்களையும் செயல்படுத்தும். இதுதான் ஆக்சுவலாக நடக்குது, ரைட்? ஸோ நம்மளுடைய ஆழ் மனசுக்கு வந்து ஏதாவது வேணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கிட்ட எடுத்துகிட்டு வர கெப்பாசிட்டி இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா அதை எடுத்துகிட்டு வர கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த ஆழ் மனசோட சக்தியை வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் முக்கியம், இல்லையா? ஸோ எல்லோருக்குமே துக்கம் இருக்குது, எல்லோருக்குமே பிரச்சனை இருக்குது உலகத்தில், ரைட்? அப்போது ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும், எனக்கு இந்த பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணணும், எனக்கு பணம் வேணும், ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னா அதை நான் வந்து அந்த எப்படி அதை இழுப்பேன்? எனக்கு ஒரு விஷயம் வேணும், எனக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது அப்படின்னா அதை எப்படி இழுப்பேன் அப்படின்னா என்னுடைய ஆழ் மனசுக்கிட்ட நான் அதை கட்டளை இடணும். இந்த மாதிரி ஆழ் மனசு எனக்கு எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லு அப்படின்ட்டு. ஸோ அந்த ஆழ் மனசு நம்ப ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த ஆழ் மனசு வந்து நம்ப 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 அந்த விஷயம் ஈஸியாக வந்து நம்மளால் செயல்படுத்த முடியும். இதுதான் உண்மை, ரைட்? இந்த டாபிக் நான் எதுக்காக பேசுகிறேன்னா எனக்கு என்னமோ தோணிச்சு. எனக்கு சைக்காலஜி ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி. அண்ட் ஆழ் மனசோட பவரை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் I just wanted to share this to everyone. Okay, so லைஃப்பில் வந்து எது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை கண்டு துவண்டு போகாமல் பாசிட்டிவ் திங்கிங் மூலமாக நம்ம வந்து பல விஷயங்களை சாதிக்க முடியுன்றது தான் உண்மை. ஓகே, ஸோ இந்த மாதிரி தற்கொலை எண்ணம் உள்ளவர்கள், ரொம்ப சோர்ந்து போனவங்க, லைஃப்பில் ரொம்ப சோர்ந்து போனவங்கெல்லாம் ஆழ் மனசு அப்படின்ற ஒன்று இருக்குது அப்படின்றத ரிமெம்பர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வெளி மனசு வந்து என்ன வேணாலும் நினைக்கும், நெகட்டிவாக நினைக்கிற ஒரு இதுதான் வந்து இந்த வெளி மனசு. வெளி மனசு பாசிட்டிவாகவும் திங்க் பண்ணும், நெகட்டிவாகவும் திங்க் பண்ணும். ஆனால் அந்த ஆழ் மனசு அப்படி கிடையாது. ஆழ் மனசுக்கு எல்லாமே ஒன்று தான், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே ஒன்று தான். ஸோ நம்ம என்ன ஃபீட் பண்ணுறோம், அந்த ஆழ் மனசுக்குள்ளே என்ன ஃபீட் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியம். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவான லைஃப்பை எல்லோரும் வாழணும் அப்படின்றத நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.